நான் உங்கள் ADVOCATE sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தர் இப்போ ஒருத்தர் உங்களை வேலை வாங்கி கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு காசை வாங்கி ஏமாத்திட்டாரு. காசு த்ரூ அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கீங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த ஏமாத்துறவர் மேலே கிரிமினல் கேஸு போலீஸில் போய் புகார் அனுப்பிச்சு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி செஞ்சீங்க, அது கிரிமினல் கேஸு. அந்த காசு உங்களுக்கு ரிட்டர்ன் வேணும்னு கேட்டால் அது சிவில் கேஸு. சுப்ரீம் கோர்ட்டில் சிவில் கேஸ் போட்டதுக்கப்புறம் அந்த கிரிமினல் கேஸ் செல்லாது. அதாவது ஒரே ஆக்ஷனுக்கு ரெண்டு தண்டனை கொடுக்க முடியாது. அதனால காசு வேணும்னா சிவில் கேஸு, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க கிரிமினல் கேஸு. ரெண்டையும் அட் டயத்தில் பண்ண முடியாது. ஒரு ஆள் மேலே ஆக்சுவலி ஒரு கிரிமினல் கேஸு ஒரே ஒரு விஷயத்துக்காக காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, ஒன்று ஏமாந்ததுக்கு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, இல்லை உங்க காசு வேணும்னா சிவில் கேஸு, சரிங்களா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் சிவில் கேஸ் இருந்துச்சுன்னா அந்த கிரிமினல் கேஸை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், யாருமே ஏமாறாதீங்க. ஏமாத்துற இருக்க வரைக்கும் ஏமாற இருக்க வரைக்கும் ஏமாற்றுவாங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏமாந்ததுக்கு அப்புறம் ஐயோ போச்சே வாயில வீட்டில் அடிச்சுன்னா என்னைக்கு செல்லாதுங்க. ஒரு நாளில் முடிகிற பழக்கம் இல்லை. கோர்ட்டு கேஸ் எல்லாம் வந்துச்சுன்னா ஒரு நாளில் என்றைக்கும் விசாரித்து முடிவு எடுக்க முடியாது. விசாரித்து முடிவு எடுப்பாங்க, ஒரு நாளில் முடியாது, சரிங்களா? ஏன்னா உங்களது மட்டுமே இல்லை, உங்களுக்கு மட்டுமே தனி கோர்ட் இல்லை. அதனால எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அந்த மாதிரி லஞ்சம் கொடுத்தோ ஏதோ ஒரு காசை கொடுத்தோ வேலை கவர்மெண்ட் வேலைன்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம ஆவின்ல இப்போ வேலை வாங்கி கொடுக்குறோம், கவர்மெண்ட்ல எம்பி மினிஸ்டரிங்ல நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க, டிரைவராக கண்டக்டராக சேர்க்கிற நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அதனால தெரியாத ஆளுங்களும் சரி தெரிஞ்ச ஆளுங்களும் சரி கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பி ஏமாறாதீங்க. ஒரு நாள் அந்த காசை கொடுத்து வாங்காதீங்க. இப்போ போனால் கூட ஜட்ஜி இன்னைக்கு முந்தானத்து கூட ஒரு கேஸ் போனேன், சரிங்களா? யாருன்னா ஏமாந்தவங்களுக்காக போனேன், எஃப்ஐஆர் போட சொல்லி. ஆக்சுவலி போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ ரூல்ஸ் வந்துருக்கு கர்நாடகாவில், இந்த மாதிரி காசு ஈடுபட்டிருந்தாங்கன்னா, அதை ஏமாத்திருந்தாங்கன்னா, காசு வந்து த்ரூ அக்கௌண்ட்டில் கொடுத்தாங்கன்னா கோர்ட் டைரக்ஷனோட நம்ம போடலாம் எஃப்ஐஆர் அப்படின்னு இருக்காங்க. அதனால இப்போ போகும்போது அந்த அம்மா லேடி ஆக்சுவலி ஜட்ஜு தலையடிச்சுக்கிறாங்க. படித்தவங்க எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கவங்க, அது நல்லா படித்தவங்க ஏன் தான் இப்படி போய் காசை கொடுத்து ஏமாறுறீங்க? காசை கொடுத்து ஏமாறுறத ஃபுல்லாகவே படித்தவங்க தான். படிக்காதவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. யோசிக்க தன்மை கூட ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதவங்க படித்தவங்க அவங்க படித்தது மட்டும்தான் யோசிப்பீங்க. படிக்காதவங்க எல்லா சைடும் யோசிப்பாங்க. இப்போ ரோட்ல போறீங்கன்னா எப்படி போகலான்ட்டு வண்டியில யோசிப்பான். வண்டி இருந்தால் இப்படி போகலாமா, இப்படி போயிருக்கலாம், அப்படி. வண்டியில கார்ல இருக்கவன் டூ வீலர் போகிற இடத்துல யோசிக்க மாட்டான். அதுதான் சொல்றாங்க ஜட்ஜு.
படித்தவன் ஆக்சுவலி ஒரே அந்த படித்த துறையில மட்டும்தான் யோசிப்பான். படிக்காதவன் மொத்த எல்லா விதத்துலையும் யோசிப்பான். அதனால படித்தவங்க தான் ஜாஸ்தி ஏமாறுறாங்க. எக்காரணத்தை கொண்டும் கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு காசை கொடுத்து ஏமாறாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சுப்ரீம் கோர்ட்டில் சிவில் கேஸ் போட்டிருந்தீங்கன்னா கிரிமினல் கேஸை எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. கிரிமினல் கேஸ் செல்லாது, அதை குவாஷ் பண்ணலாம், அவங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம் அக்யூஸுக்கு ஃபேவராக. ஆக்சுவலி ஒன்று தண்டனை வாங்கி கொடுங்க. அவங்க ஏதாச்சும் ஒன்றும் இல்லை, ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கோங்க, ஒன்று மட்டும் தான் போடணும்னு சொல்கிறாங்க. ஒன்று தண்டனை வாங்கி கொடுங்க, இல்லை உங்கள் காசை ரிட்டர்ன் கேளுங்க அப்படின்னு இருக்காங்க. அவங்க எதையும் கம்பேர் பண்ணுங்க, எதை போடுறீங்களோ ஒன்று மட்டும் கேளுங்க. ரெண்டு போட்டிங்கன்னா கிரிமினல் கேஸ் செல்லாது, சிவில் கேஸ் செல்லாதுன்னு இல்லை, கிரிமினல் கேஸ் செல்லாதுன்னு இருக்காங்க. இது எப்படின்னு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.